மத்திவசி ஜித்தர்சித்தொம்பி <laughs> <laughs> நீர் தந்தான்கி இல்ல நானே ஜார்கோன்க கைக நீர் மழையாக நான் தோசு நீர்லிவா அல்ல இண்ட்ளா நங்கே அவ்வளோசி நான் நீங்க கூட்ட மாத்தோ நின்றுபட்டனி தரீ மத்தின் ஏவ் இல்ல குடிக்க கோதி பாதிய குந்திரி கசிவ்லி நன்காலு அந்த டேடிலா அந்த அடாடி ஓதர சமாதான கு கை உர்ஸ்க்கொண்டு மனித அடிகி படிகி மாதில மந்தி மனை அட் ஆடத மந்தி மனை அடாட் ஆஹ் மனிதர் சொல் அய்வா நமக்கு அல்லரு பசுரு கங்கவ அந்த கரையாக்கேனக்கங்கக்கர அண்ணாங்க பரவாயில்ல அண்ணா அண்ணா ஏனூர்லிர்லி அந்த ஊப்பத்த நீனே

கட்டி எல்லா தோது தப்பாடாய் ஒலிங்க ஏனில் நோட ஒலி மங்காஸ் அச்சனி அந்தியாகி குத்தோத்தி அந்த மாட் ஆத்தி அந்த நான்கு நீ ಹ್ಞೂ ನಾಯವ ಅದೇ ಏನೇನು ಮಾಡಿಲ್ಲ ನೋಡು ಮುಂಜಾಲಿಂದನೇ ಹಾಂ ಹಾಂ ಒಂದೆರಡು ರೊಟ್ಟಿದ್ವು ಅವಕೆ ಒಂದು ಈಟ ಸಿಂಗದಂಡಿ ಎಣ್ಣೆ ಖಾರ ಆವರಿಸ್ಕೊಂಡು ತಿಂತ ತಿಂದ ಇಬ್ಬರ ಅವರೊಂದೆರಡು ತಿಂದ್ರ ನನ್ನೊಂದು ಒಂದು ಅರ್ಧ ತಿಂದೆ ಈಗ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಈಗ ಹೋಗಿ ಗಾಡಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಸಿಲಿಂಡರ್ ತುಂಬಿಸ್ಕೊಂಡ್ಬರ್ಬೇಕು ನೋಡಿ ಈಗ ಸರೋಜಕ ಇಂಥ ಮಳೆ ಕಟ್ಟಿಗೆ ಎಲ್ಲಿ ಹತ್ತವ ಹಾಂ ಹತ್ತವನು ನೀನ ಹೇಳು ನೀನ ಹೇಳು ಹಾಂ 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 ಹೌದು ಬ್ರಾಯವ ಹತ್ತಂಗಿಲ್ಲ ಬ್ರೈವ್ இல்ல கொந்த வர்த்தக வந்தி இதொந்த மழி ஒன் கத்துவிட்டே இவ எங்க ஆத்த அவங்க பஞ்சாய்த்தர் கட்டி கட்டஸ்க்கொரி கட்டஸ்க்கொரி பேக்கேனி பீக்கேனி கட்டஸ்க்கோரி அந்த ஆ சும்னா கட்டஸ்க்கொண்டா சிந்திர்ல இவா ஆள் காலத கஷ்ட இவா இவாக்கி பின்னர் oh, <laughs> <laughs> <hen> சரோஜக்கி பரி ஏ தோதிர ஒே குடங்கு ப்ாஸ்டி கொடுந்த கொடுவா இன்னொரு நீனே நடிவா அது நான் நானே தூங்கமாய் வாய் சரோஜா நீங்க கடந்த